நான் எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் காஞ்சிபுரத்தில் இருக்க பக்கத்தில் இருக்கக்கூடிய ஐயங்கார் குளம், ஐயங்கார் குளத்தில் இருக்கேன். இந்த ஊர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம காஞ்சிபுரம் டு திருவண்ணாமலை செல்லக்கூடிய சாலையில் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா அந்த ஊர் தெரியும். கரெக்டாக காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு ஒம்பது கிலோமீட்டர் இந்த ஊர். இங்கே வந்தீங்கன்னா அந்த ஐயங்கார் குளத்தை பார்க்கலாம். எதுக்காக அந்த குளத்தை பார்க்க வந்திருக்கும் பார்த்தீங்கன்னா, இது ஐயங்கார் குளம்ன்றது ஊர் பேர். இங்கே ஒரு நடவாவி கிணறுன்னு சொல்லி ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணத்தை பார்க்க தான் வந்திருக்கோம். அந்த கிணத்துல வந்து வருஷத்தில் ஒரு நாள் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அங்கே இருக்க பெருமாள், அது அத்திவரதர் இருக்க பெருமாள் வந்து இங்கே வந்து அந்த கிணத்தை சுற்றிட்டு போவாராம். கிணத்தை சுற்றி உள்ளே வந்து காட்சி கொடுத்துட்டு போவாராம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கிணறை பார்க்க தான் இங்கே வந்திருக்கிறோம். இந்த கிணறு வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப பெரிய கிணறு. கிணற்றுக்குள்ள ஒரு கிணறு. இந்த நடவாவி அப்படின்னு என்னென்ன அர்த்தம் பார்த்தீங்கன்னா கிணற்றுக்குள்ள ஒரு கிணறுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கிணறை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். நம்ம பார்க்கும்போது முன்னாடி பாருங்களேன், இங்கே ஒரு திருவாட்சி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? கல்லுலேயே செஞ்ச திருவாட்சி மாதிரி இருக்குது. நிலைவாசல் மாதிரியும் காணப்படுது பாருங்க. நம்ம திரைப்படத்தில் கூட பார்த்துருப்பீங்க, நான் கடவுள் படத்தில் கூட இந்த இதை பார்த்துருக்கலாம். இப்போ வாங்க நம்ம அது உள்ளே போய் பார்ப்போம். அதாவது இப்போ உள்ளே போய் பார்க்க முடியாது, என்னன்னா உள்ள தண்ணி இருக்கு. சித்ரா பௌர்ணமிக்கு தண்ணியை வெளியேற்றுவாங்க. இப்போ நம்ம வந்து கிணத்தை வந்து வெளிப்பிரகாரத்தை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்க, மேலே பாருங்க கஜலட்சுமி ரெண்டு யானைகளோட இருக்காங்க பாருங்களேன். மேலே யாழி இருக்கு, கஜலட்சுமி இருக்காங்க. ரொம்ப அந்த சிற்பத்தை பாருங்களேன், எவ்வளோ அழகாகவும் ஒரு அருமையாக உருவாக்கியிருக்காங்க பாருங்க. அந்த முக அமைப்பை பாருங்களேன், சிரிச்ச முகமாக காணப்படுது கஜலட்சுமியோடது. அதே இந்த பக்கம் பாருங்களேன், நம்ம பெருமாள் வ வரதராஜ பெருமாள் கோயிலில் பார்த்த சிற்பம் அங்கே பார்க்க முடியுது. அங்கேயும் இதே சிற்பங்களை பார்க்கலாம். கோயிலில் போனீங்கன்னா இந்த வீரர் சிற்பத்தை பார்க்கலாம். சிங்கத்து மேலே இருக்கக்கூடிய வீரர்கள் சிற்பத்தை பார்க்கலாம். கீழே யாழி இருக்கு பார்த்தீங்களா? இது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரே கல்லால் தான் உருவாக்கியிருக்காங்க. மேலே இருக்க அந்த கஜலட்சுமியோட பாறை தான் வேற, இது வந்து ஒரே பாறையில உருவாக்கியிருக்கிறாங்க. இங்கே பாருங்க, பெருமாளுடைய ஒன்பது அவதாரங்கள் இந்த வாய் வாயில் படியில் குறிச்சிருக்காங்க பாருங்களேன், பொறிச்சு வச்சிருக்காங்க. கிருஷ்ணன் இருக்காரு. இந்த ஒன்பது அவதாரங்களையும் இந்த வட்ட வடிவில் வந்து புடைப்பு சிற்பமாக உருவாக்கியிருக்காங்க. அதில் ரெண்டு பக்கமும் உருவாக்கியிருக்காங்க. அது வாயிலோட ரெண்டு பக்கமும் உருவாக்கியிருக்காங்க. அது ஒன்பது அவதாரங்கள். அந்த பக்கம் பாருங்க எப்படி உருவாக்கியிருக்காங்க பாருங்க. சிற்பங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டாக உருவாக்கி அதுக்குள்ளே உருவாக்கியிருக்கிறாங்க. அதே மாதிரி அங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிற்பம், அந்த வீரனோட சிற்பம் இந்த பக்கம் காணப்படுது பாருங்க. அது தூணோட பாருங்க, உள்பகுதியை பாருங்க. இந்த உள்பகுதியிலையும் கிருஷ்ணனோட லீலைகள், அதாவது கிருஷ்ண அந்த விளையாட்டுகள் அதை உருவாக்கியிருப்பாங்க. ரெண்டு மூணு பக்கம் உருவாக்கியிருக்காங்க. இதை வந்து இந்த முதல் பக்கம் பார்க்குறேன் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. கிருஷ்ண பரமாத்மா வந்து இந்த சின்ன குழந்தைங்களோட சண்டை போடுறது எல்லாரும் பார்த்தீங்களா இருக்கிறது, வெண்ணெய் திருடி சாப்பிட்றது, இதெல்லாம் அதில் உருவாக்கியிருக்கிறாங்க. அதேமாதிரி இந்த பக்கம் பாருங்க, கோபியர் கிருஷ்ணனா இந்த பக்கம் இருக்கிறார்.
நல்லா மழை மழை என்ன பக்கத்தை வீடியோ எடுக்கும், நல்லா கொஞ்சம் ஈரம் தெரியும் அந்த கல்லில். இந்த கல் பார்த்தீங்கன்னா ஒரு சிவப்பு வண்ண கல்லாக காணப்படுது. இங்கே பாருங்க, சிவப்பு வண்ணத்தில் காணப்படுதுங்க. லைட் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அந்த சிவப்பு வண்ண கல்லெல்லாம் உருவாக்கியிருக்காங்க. அதை நம்ம கிரானைட் சொல்கிறோம் இல்லையா, அந்த கிரானைட் கற்கள் தான் அது. இப்போ சிம்மத்தோட சிற்பத்தை பாருங்க. இந்த முகத்தை வந்து பாருங்களேன், இந்த பக்கம் ரெண்டு சிம்மம் வந்து இந்த சிற்பத்தை தாங்கிறது போல உருவாக்கியிருக்கிறாங்க. யாழி யாழி மேலே அவர் பயணம் செய்கிறார் அப்படின்னு தான் உருவாக்கியிருக்காங்க. அங்கே மேலேயும் பாருங்க கஜலட்சுமி இருக்கும், உள்பகுதியிலையும் இருக்கும், வெளிப்பகுதியிலையும் இருக்கும். கஜலட்சுமியோட சிற்பம் உருவாக்கியிருக்காங்க. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா பூரா வெட்ட வழி பனைமரக்காடுகள் தான் இருக்குது. பனை மரங்கள் தான் அதிகமாக இருக்கு காணப்படுது பாருங்களேன். இது வந்து விவசாய பூமியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, சுற்றி பாருங்க, பார்க்கும் இடமெல்லாம் மரங்கள் தான் காட்சி தருது. இதான் ரோடு, இந்த ரோட்டு வழியாக தான் நம்ம வந்திருக்கோம். இப்போ வாங்க கிணத்தோட உள்ளே வந்து இதில் வந்து இருபத்தேழு படிக்கட்டுகள் இருக்குது. இந்த இருபத்தேழு படிக்கட்டுகள் பாருங்க. இப்போ வந்து பாதி படிக்கட்டு தான் தெரியுது, மிச்சமெல்லாம் தண்ணிக்குள்ளே இருக்குது. இந்த கிணத்தோட நீளத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு. இது உள்ளே இறங்குற வழி. இதில் இருபத்தேழு படிக்கட்டு இருபத்தேழு நட்சத்திரங்களை குறிக்குதான். அதுபோக பார்த்தீங்கன்னா உள்ள வந்து தூண் இருக்கு, பன்னெண்டு தூண்கள் உண்டு. அந்த பன்னெண்டு தூண்கள் வந்து பன்னெண்டு ராசியை குறிப்பதாக சொல்றாங்க. பாருங்க எவ்வளவு தண்ணி கிடக்கு பாருங்க. இந்த கிணற்றுக்குள்ள ஒரு கிணறு இருக்கு. இது வந்து இறங்கி போற வாசல். பெருமாள் இந்த வழியா தான் உள்ள போவார். அன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த சித்ரா பௌர்ணமிக்கு இதுக்குள்ளதான் இருப்பாங்க. உள்ள பாத்தீங்கன்னா ஃபுல்லா மண்டபத்துல எல்லாம் மஞ்சள் பூசி மலர்களால் அலங் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். இதெல்லாம் வந்து மலர்களால் அலங்கரிச்சிருப்பாங்க. இங்க பாருங்க, மேல பாருங்க ஒரு அலங்கார கல். அந்த கோயிலோட த மண்டபத்தோட அமைப்பிலேயே பண்ணியிருக்காங்க பாத்தீங்களா. இதுல வரிசையா அந்த கல் இருக்கு பாத்தீங்களா. அந்த கல்லெல்லாம் வந்து இந்த இதை பில்டிங் இந்த சுவரை தாங்கி பிடிப்பதற்காக அதுக்காக கொடுத்துருக்காங்க உள்ள இருக்கிறதெல்லாம். நாங்கள் இப்போ மேலே போகலாம். இப்போ நம்ம எட்டு படிக்கட்டு தான் பார்க்க முடிஞ்சது, மிச்சம் உள்ள இருக்கிற படிக்கட்டு உள்ள இருக்கு. இங்க பாருங்க, மேலே வந்தோடனே பாருங்க துவார பாலகர்கள் இருக்காங்க பாருங்க. எவ்வளவு கலைநயத்தோட அந்த கிணத்தை உருவாக்கியிருக்காங்க பாருங்களேன். இப்போ அந்த கிணத்தோட மேல் பகுதியை பார்த்துட்டு அப்படியே போய் உள்பகுதியை பார்க்கலாம் வாங்க.
இங்கே ஒரு இடத்துல அந்த மண்டபம் போல உருவாக்கியிருக்காங்களா? அதே மாதிரி தாங்கி பிடிக்கிற கற்களை மேலே இருந்து பாருங்களேன். ஒவ்வொரு கற்களும் எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. பெரிய பெரிய பாறைகளை கொண்டு வந்து உள்ள சொருகி இருக்காங்க. அப்படியே அந்த சுவர் வந்து அப்படியே மண்ணில் தானே இருக்கு, நகன்றாமல் இருக்கிறதுக்காக பண்ணியிருக்காங்க. எவ்வளோ கட்டிடக்கலை சிறந்து விளங்குது பாருங்களேன். அவங்க உள்ள பாருங்க, அது ரெண்டு தூண் மட்டும் நம்மளால பார்க்க முடியுது. ரெண்டு தூண் மட்டும் தெரியுது பார்த்தீங்களா? இங்கேயும் ஒரு மண்டபம் போல அமைச்சிருக்காங்க பாருங்க. இப்போ கிணத்தோட உள்பகுதியை மேலே இருந்து பார்ப்போம். மேலே இருந்து உள்பகுதியை பார்க்கலாம். இங்கே பாருங்களேன், இந்த கிணத்தோட வடிவத்தை பாருங்களேன். இது ஒரு கிணறு. கிணறோட வடிவம் தெரியுதுங்களா? இது கிணறு அப்படியே சதுரமாக கா காட்சி கொடுக்குங்களா? இது நம்ம வந்த வழி. இங்கே பாருங்க, இந்த வழியாக தான் வந்தோம். இது மேல் பகுதியில் இருக்கும். அப்போ உள்பகுதி போனால் உள்பகுதிக்கு கூடிய உள்ள இறங்கி வந்தோம்னா இங்கே வந்து முடியும். இது வரைக்கும் வாசல் இருக்கு. இது பூரா மண்டபங்கள். இதெல்லாம் மண்டபமாக இருக்கு. இந்த மண்டபத்துக்குள்ள ஒரு மண்டபம் இருக்கு. மண்டபத்துக்குள்ள ஒரு கிணறு இருக்கு. இங்க பாருங்க, ரெண்டு பக்கம் கோமுகம் வச்சிருக்காங்க பாத்தீங்களா? நம்ம தண்ணியெல்லாம் உள்ள வர்றதுக்காக வச்சிருக்கிறாங்க ரெண்டு பக்கம். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வந்து ஏ ஏற்றம் போட்டு இறைச்ச கிணறு. ஏத்தம் போட்டு இறைக்கிற கிணறு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கிணறு தான் அந்த கிணறு. இப்போ உள்ள பாருங்க, அந்த மண்டபம்லாம் தெரியும், சுத்தி இருக்க மண்டபம் தெரியும். இதுக்குள்ள எவ்வளவு தண்ணி இருக்கு பாருங்க. அப்ப இந்த கிணறு எவ்வளவு பெருசு, இதுக்குள்ள எவ்வளவு தண்ணி இருக்குன்னு பாருங்க. அந்த தண்ணி பூரா சித்ரா பௌர்ணமிக்கு வெளியேற்றப்பட்டு பெருமாள் இங்க வருவாரு. பார்க்கறதுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் இங்க கூடுவாங்க. அது ஒரு சிறப்பு. இந்த பெருமாள் இங்க வர்றது ஒரு சிறப்பு. இங்க பாருங்க, இந்த ஏற்றம் போட்டு இறைச்ச கிணறுனால இந்த ஏற்றம் போட்டு இறைக்க வாய்க்கால் வந்து கல்லுலேயே பண்ணியிருக்காங்க பாருங்க. இது வழியே இந்த இருக்கு பார்த்தீங்களா, இங்க என்ன பண்ணுவாங்கன்னா இங்க இறங்கிடுவாங்க, அந்த கல்லுக்கிட்ட இறங்கிடுவாங்க. இங்க இருந்து உள்ள ஏத்தம் இருக்கும், இறைச்சி இறைச்சி இதுல ஊத்துவாங்க. அந்த ஊத்துற தண்ணி இந்த வழியா வெளியே போகும், விவசாயத்துக்கு வெளியே கொண்டு போவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம பார்க்குறோம். வாங்க, இதை ஏற்றக்கல் இங்க பாருங்களேன், ஏற்றக்கல் இருக்கு பாருங்க. இந்த ஏற்றக்கல் இங்க பாருங்க, தொட்டி இருக்கு பாருங்க. தண்ணி இறைச்சி ஊத்துறதுக்கு நம்ம தேவைக்கு யூஸ் பண்ற மாதிரி தொட்டி வச்சிருக்கிறாங்க. மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. பெஞ்சிக்கிட்டு இருந்தாலும் வீடியோ எடுப்போம்னு எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த கிணத்தோட மொத்த அமைப்பு இங்க இருந்து பாருங்களேன், எப்படி தெரியுது பாருங்க.
ஒரே இங்க எங்கேயுமே மலை மலைகள் கிடையாது. ஆனா இவ்வளவு கற்களை கொண்டு வந்து உருவாக்கியிருக்காங்க பாருங்களேங்க. இந்த ஏற்றக்கல் பாருங்க எவ்வளவு நீளமா, எங்கேயுமே அது வந்து ஜாயின் கிடையாது. இன்னைக்கு வந்து நம்ம கிரெயின்ல வச்சு எல்லாம் தூக்கி வச்சு வேலை பார்த்துருவாங்க. அன்னைக்கு எதை வச்சு தூக்கி வச்சிருப்பாங்கன்றது ஒரு புலப்படாத உண்மையா இருக்கு. இந்த மூலையில பாருங்களேன், பூ போல எல்லா மூலையில அமைச்சிருக்காங்க. வாங்க வரிசையை பார்க்கலாம். எப்படி உருவாக்கியிருக்காங்க. ஒரு பூமிக்கு அடியில ஒரு கோயிலை உருவாக்கியிருக்காங்க பாருங்க. நீங்க ஒரு உங்க ஒரு பூ மாதிரி ஒரு டிசைன் போட்டிருக்காங்க பாத்தீங்களா? அதே மாதிரி பாருங்க, இங்க ஒன்று இருக்கு. இந்த பக்கம் பாருங்களேன், ஃபுல்லா பனைமரங்களா தான் இருக்கு. விவசாய பூமியா இருந்திருக்கு. இந்த கிணத்துல அவ்வளவு தண்ணி கிடைச்சி விவசாயம் பண்ணியிருப்பாங்க போல. இது வந்து ஐயங்கார் குளம்னு சொல்லக்கூடிய ஒரு ஐயங்கார், அதாவது தாத்தாச்சாரியார் சாரியார்னு சொல்லக்கூடிய ஒரு கட்டின கிணறா அந்த கிணத்தை சொல்றாங்க. தொழில் துறையிலிருந்து ஆய்வு பண்ணதுல அது அப்படித்தான் அந்த கிணத்தை வந்து தாத்தாச்சாரியார்னு சொல்லக்கூடிய ஒரு ஐயங்கார் அவர் கட்டியிருக்கிறாரு. இது மாதிரி நாலு கிணறுகள் இருக்காம் இங்க. நாலு கிணறுகள்ல இது ஒண்ணுதான் பயன்பாட்டுல இருக்கு, மிச்சமெல்லாம் பயன்படாம இருக்கு போல. இது ஒண்ணுலதான் பெருமாள் வந்துட்டு போறாருங்க. இந்த இதை பாருங்களேன், எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. இந்த வர வழியை பாருங்க, எவ்வளவு நேர்த்தியா அழகாக உருவாக்கியிருக்காங்க பாத்தீங்களா. இந்த கற்கள்லாம் பாருங்க, சிவப்பு நிற கற்களா தான் காணப்படுதுங்க பாருங்க. சிவப்பு நிறத்துல தான் காணப்படுது இந்த கல். பலவிதமான கற்கள் வந்து மலைகள்ல எடுத்து பலவிதமான இடத்துல கோயில்களை கட்டியிருக்காங்க. இங்க இங்க நீங்க காஞ்சிபுரம் வந்துட்டா பலவிதமான கற்கள் உள்ள கோயில்களை பார்க்கலாம். பச்சை நிற க கற்கள் உள்ள கோயில், மணல் கற்கள் உள்ள கோயில்கள், இந்த மாதிரி சிவப்பு நிற கற்கள் உள்ள கோயில்கள் இதை பார்க்கலாம். இங்கெல்லாம் பாருங்களேன், பூரா சிற்ப வேலைப்பாடு பண்ணி இங்க வச்சிருக்காங்க. அதை இப்போ வந்து நம்ம காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய இந்த ஐயங்கார் குளத்தை வந்து இந்த குளம், அந்த கிணத்தை பார்த்துட்டோம். அந்த கிணத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் வந்து வருஷத்துல ஒரு நாள் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு உள்ள வராருன்னு சொல்றாங்க. அன்னைக்கு இந்த பகுதி பார்த்தீங்கன்னா விழா கோலம் போன்றிருக்குமா. கண்டிப்பாக நீங்களும் வாங்க, வந்து உங்களுக்கு டைம் இருக்கா காஞ்சிபுரம் வந்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வந்து இந்த பெருமாள் வந்து வைபவத்தை பாருங்க. ரொம்ப அருமையாக சிறப்பாக இருக்கும். ஓகே, அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் பன்னெண்டு ராசிகளுக்கும் உள்ள கிணறாக அந்த கிணறு பார்க்கப்படுகிறது. அந்த கிணத்தை நம்ம வந்து வழிபட்டு போனோமால இங்கே இருக்க அன்னைக்கு சித்ரா பௌர்ணமிக்கு இந்த பெருமாளை வந்து பார்த்துட்டு போனோமால நம்மளுக்கு சகல தோஷங்களும் நீங்கும் என்பது ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது. கண்டிப்பாக அதை தேடி நிறைய பக்தர்கள் சித்ரா பௌர்ணமிக்கு இங்கே வர்றாங்க. நீங்களும் டைம் கிடைக்கும் போது வாங்க. அந்த காஞ்சிபுரம் வந்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த கிணத்தை பாருங்க. மற்ற நாள் வந்தாலும் சும்மா வந்து இது மாதிரி தான் பார்த்துட்டு போக முடியும். நம்ம அந்த விஷயம் அந்த வைபவத்தை பார்க்கணும்னா சித்ரா பௌர்ணமிக்கு வரணும். கண்டிப்பாக நீங்களும் வாங்க.